அவருக்கு ஏதாவது மாவட்ட லெவலில் ஏதாவது அவருக்கு ஏதாவது பிரைஸ் பரிசெல்லாம் கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி வைக்கலாம்.
ஏலகிரி மலையை பார்க்கணும்.
நம்ம ஊருக்கார மெயினா எடுனா நம்ம தெரிஞ்சாதானே தெரியும்.
வெளியே போனீங்கன்னா
உள்ள வரவங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். தயவு செஞ்சு அந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க தயவு செஞ்சு மனு கொடுத்துட்டு வெளியே போங்க.
மேடை இருக்கிறவங்க கொஞ்சம் இடம் இருந்தீங்கன்னா சரியா இருக்கும். காத்துட்டு மொத்த பேரும் வந்து உள்ள உட்காந்துட்டீங்க. கொஞ்சம் எல்லாரும் வெளியே வாங்க.
போங்க. மனு புதிதாக கொடுக்க வரவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு இடம் கொடுங்க. மனு கொடுத்தவங்க எல்லாம் ஃப்ரண்ட்ல வாசப்படியான இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியேறுங்க. மனு கொடுக்குறவங்க வேற யாராவது மனு வைத்திருந்தால் உள்ளே வந்து கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மனு யாராவது கொடுக்க முடியாது.
இந்த ஒயர் கை கால மாட்டி இந்த கை நிமிஷம் அமைதியா இருங்க. கூட்டம் சரியாயிடும். அமைதியா இருங்க.
இறக்குனா கை வலிக்கு போகுது.
டக்கு டக்குன்னு வெளியே வரலாம். நிமிஷம் அமைதியா இருங்க. கூட்டம் சரியாயிடும். அமைதியா இருங்க.
இறக்குனா கை வலிக்கு போகுது.
டக்கு டக்குன்னு வெளியே வரலாம்.
அந்த மனுலாம் நிறைவேற்றுவாங்களா?
வாங்க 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 வாங்க. வயசானவங்க வயசானவங்க வாங்க வாங்க.
எதுவுமே எடுக்கல. ஓரமா நிக்கிறேன். மத்தவங்க அந்த சைடா போங்கப்பா. மத்தவங்க அந்த சைடு அனுப்புங்க சார்.
இவருக்கு தான் அடிபட்டுக்குது. பெரியவங்க.
செப்பல் கழட்டினா கை கையா
ம்.
ஆ.
பிளாஸ்டர் ஓட்டியாச்சு ஓட்டியாச்சு ஓட்டியாச்சு.